பிள்ளை பேர்ல டிஸ்போசல் பண்ணிட்டான்.
செய்ய விட்டுட்டாங்க.
செய்ய விட்டாங்களா? ஆறா முந்து டேய்.
கண்ணன் குளப்படி
இல்ல கண்ணன் குளப்படி நாங்க அண்ணன் குளப்படியா? அங்க யாரு கேக்குறீங்க? அவளுக்கு தெரியாது, கண்ணால கேக்குறாவ. யாரது? ஏய், ஆனா பொம்பளை இது ஏமாத்து வேலையா? அழக்கூடாது, ஏன் அழுவான்? இவ்வளவு நேரம் சிரிச்சு போட்டே இருப்ப அழுவான். மாப்பிள்ளைக்கும் பொம்பளைக்கும் முதல்ல வணக்கம். கொஞ்சம் சத்தம் போடாதீங்கோ ப்ளீஸ். ரைட், மாப்பிள்ளை பொம்பளைக்கு முதல்ல வணக்கம். சரி, அப்ப காதல் கல்யாணம் அப்படி இல்ல என்ன அச்சோ ஏன் பதறியல்? ஏன் லவ் பண்ணி கட்டினா அவ்வளவு பெரிய தப்பா என்ன? சரியா? எப்படியும் ஒரு வருஷம் முதல்ல பேசியிருப்பாங்க, அப்படித்தானே? சம்மதம்லாம் முடிஞ்சிருக்கும். அதுக்கு பிறகு அத்தான் மக்கா கதைக்கவே இல்லையோ? ஆ, போன்ல கதைச்சு விடிய விடிய லவ் பண்ணி போட்டு இப்ப என்ன லவ் என்ன பயப்படுறீங்க? என்ன ஜோக்கா இருக்கும்? அவ்வளவு தப்பா லவ் பண்றது? அக்கா திரும்ப கூடாது. சரி, ஓகே. ரெண்டு பேருக்கும் முதல்ல இனிய திருமண வாழ்த்துக்கள். நாங்கள் T N D surprise delivery. சரியா? யாழ்ப்பாணத்துல இருந்து அழகான ஜோடி நேரதால எங்களை அனுப்பிவிட்டாங்க. சரியா? வாழ்த்த சொல்லி, ஏன்னா அவங்களுக்கு வாழ்த்த வயது இல்லையா, ரொம்ப சின்னாங்களாம். அதனால எங்களை மாதிரி பெரிய ஆட்களை அனுப்பி வைப்பாங்க, வாழ்த்துருவாங்கன்னு சொல்லி எப்பயுமே இந்த அழகோட முகமலர்ச்சியோட வாழ நாங்க வாழ்த்துறோம். அழகான மாலை இழுத்து போட்டாங்க. யார் பிச்சது மாலை இழுத்து என்று ஆத்தே அவ்வளோதுக்கு ஆக செலவு என்ன? மாப்பிள்ளை மாலையை விட நல்ல காலம் மாலையோட போச்சு. ரைட். இந்த ஆண்கள் அணிகலங்கள் அணிகிறது குறைவு தெரியுமா? நாங்க போடுறே இல்லை. ஏன்னா ஆண்கள் சும்மா வடிவு. ஓ, ஆனா நீங்கள் இந்த அட்டியல் போட்டிருக்கீங்க, உங்களோட அளவு கூடி போச்சு, அதனால தான் கேட்டேன். சரி, முதல்ல கண்ணன் ராதா கொடுத்துருவோம். சரியா? உங்களை தேடி கண்ணன் ராதா வந்திருக்கணும். அவையில் வந்து சும்மா வரையில்லை, காசு கொண்டு வந்திருக்கணும், மொய்ப்பணம். சரியா? மஞ்சள் பையில இல்லை வர்றது, இப்ப மஞ்சள் தாள்ல வந்திருக்கு. சரியா? ஒரு குறிப்பிட்ட பணம் இருக்கு. உங்களுடைய வருங்கால பிள்ளை என்ற பேர்ல டிஸ்போசல் பண்ணிட்டான். ஐடியா இருக்கு. இப்ப முதல்ல ஹாஜிபியல் எங்களுக்கு பிள்ளை பிறந்தா என்ன பேர் வைப்பம் இல்லையே,
என்ன இல்லை இருக்கா
ஒரு தான் யோசிக்கணும். ரெண்டு வருஷம் உங்களோட வாழ்க்கையை வாழ்ந்துட்டு அதுக்கு பிறகு பிள்ளைக்கா வாழலாம், அப்படித்தானே? எங்கேயாவது பிக்னிக் டூர் அந்த மாதிரி எல்லாரும் போ என்ன? ரைட். வாழ்த்துக்கள். இந்த கண்ணன் ராதா மாதிரி உங்களுடைய காதல் காவியம் பேசப்பட வேண்டும். அதுக்கேற்ற மாதிரி நிறைய காதல் பண்ணி நிறைய குழந்தைகள் பெற்று ஒரு பத்து கூட என்ன கூடி போச்சு. பதினாறு செல்வங்கள் வாழ்ந்துட்டு என்னது? பதினாறு செல்வங்கள் பற்றி வாழ்ற வாழ்த்துற என்னத்தை வாழ்த்துறது அப்படி யாருக்கு தெரியுமா? அதுல நிறைய இருக்கு, அதுல குழந்தைகள் தான் வரும். சரியா? அதனால கண்ணன் கொஞ்சம் குழப்படி என்ன? அண்ணன் குழப்படியோ? ஓமோ அண்ணா என்ன குழப்படியா நீங்க?
கண்ணன் குளப்படி
இல்ல கண்ணன் குழப்படி நாங்க அண்ணன் குழப்படியா?
ருக்கு ருக்கு ருக்கு. சரி, இது இருக்கட்டும். ரைட், வாழ்த்துக்கள். இந்த கண்ணன் ராதா மாதிரி இருக்க வேணும், அதே மாதிரி ராமன் சீதா மாதிரி வாழ வேணும். சரி, அதுக்கு நாங்க வாழ்த்துறோம். பிடிச்சிருக்கா? ரைட், அடுத்தது பொக்கே கொடுத்துருங்க. ஒரு பெரிய பொக்கே வந்து மிக்கி வாங்கி கொடுங்க. ரைட், ஒரு அழகான பொக்கே அண்ணா வாங்க போறீங்க. அக்கா தங்களுக்கு அங்கால வைங்க, அங்கால வைங்க, அடுத்தது அங்கால வைங்க. சரி அண்ணா, நீங்கள் வந்து அக்காவை இவ்வளவு நேரம் கதைக்கும் பொழுது ஒரு நாள் கூட முட்டுக்கால இருந்து ப்ரொபோஸ் பண்ணலையா?
செய்ய செய்ய வந்துட்டாங்க.
செய்ய விட்டாங்களா? ஆறா முந்து டேய், அது நாங்க தானே பண்றோம். நாங்க பண்ணிட்டாங்க ஆல்ரெடி, கமலா பண்ணிட்டாங்க ஆல்ரெடி.
கேமராமேன் தான் செய்ய
சரி, இப்ப எங்களை சார்பாகவும் நீங்க முட்டுக்கால் இருக்க வேணாம், ஆனா ஏதாவது ஒண்ணு சொல்லி கொடுங்க. இதுவரைக்கும் அவங்கள்ட்ட சொல்லாத வார்த்தையா இருக்கும். எனக்கு என்னவோ விடிய விடிய கதைச்சு வார்த்தைகளே இல்ல போலவே, சொல்லாத வார்த்தைக்கு நான் எங்க போறது மாதிரி இருக்கு. அப்படியா? என்ன சொல்ல போறீங்க?
சொல்றதுக்கு வார்த்தை இல்லை ப்ரோ. என்ன சொல்றது?
இல்ல, நீயே ஒரு பூ, உனக்கு ஒரு பூவா, அதனால நானே வச்சுக்கிறேன் அந்த மாதிரி. சரி, கொடுத்துருங்க. I love சொல்லி கொடுங்க பரவாயில்ல. எல்லாம் இப்பதான் இந்த ஃபர்ஸ்ட் டைம் வாங்குற மாதிரி பாக்குறாவா? ரைட், இந்த பூங்கொத்து நிறைய இருக்கு பாத்தீங்களா? அதுல நிறைய பூக்கள் இருக்கு. ஒரு பூ அண்ணாண்டு வச்சா ஒரு பூ அக்கா, மிச்சம் எல்லாம் சொந்தக்காரன். அப்ப பூக்கள் நிறைய சேர்ந்தா பூங்கொத்து வடிவா இருக்கும். அதே மாதிரி உறவுகள் சேரப்படும். அதான் கல்யாணம், அப்படிதானே? இப்ப நிறைய உறவுகள் சேர்ந்திருக்கு. வேற வேற ஊர் இல்ல, ஒரே ஊரா?
பக்கத்து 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 பக்கத்து
பக்கத்து பக்கத்து வீடா?
ஆடு பக்கத்து பக்கத்து ஊர் என்ன?
ஆ, அம்மா பயந்துட்டேன், பக்கத்து வீட்டுலயே பாஞ்சிட்டாங்களா அப்படின்னு. சரியா? அது அது நல்லது தானே, பக்கத்து வீட்டுல இருந்து காதல் பண்றது நல்லது தானே. ரைட், ஓகே, வாழ்த்துக்கள். ரைட், பொக்கே பிடிச்சிருக்கா அக்காக்கு? சரி, இந்த பொக்கே மாதிரி எப்பயும் சிரிப்போட, இந்த சிரிப்போட எப்பயும் இருக்கணும். சரியா? இதே மாதிரி அமைதியா இருந்தா மாப்பிள்ளை ஓகேயா இருப்பார். அப்புறம் கல்யாணத்துக்கு பிறகு நாலு கதை எக்ஸ்ட்ரா காய்க்கிறேன். சரியே, அப்ப மூணு ரூபா ஏன்னா நிறைய பிரச்சனை காரணம் வா என்ன ஓ அவன் எல்லாரும். சரி, ஓகே. அடுத்தது மாலை இருக்கு, அதுக்கப்புறம் பிரேம் இருக்கு, அது தரலாம். அதுக்கு முதல்ல யார் கொடுத்தது, யார் கொடுத்தது சொன்னீங்கன்னா நாங்க தருவோம். அடுத்த கிஃப்டையும் கொடுத்துட்டு நாங்க அடுத்த இன்னொரு இன்னொரு கிஃப்ட் இருக்கான்.
ரெண்டு பேருக்குமே இல்லாட்டிக்கு
கல்யாணம் கட்டுறீங்களோ, சேர்ந்தாச்சல்லோ, இனி என்ன பாகுபாடு, இனி பாக்குறேன். யாரா இருக்கு பொம்பளை? உங்களோட பக்கம் யாரா இருக்கும்? வாய்ப்பு இல்லை தம்பி, சொல்லிட்டாங்க தம்பி, உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறது பெரிய விஷயம் அப்படியா சொன்னாங்களா? அப்படி யாராவது இல்லை தானே? அப்ப சொல்லுங்க, யாருன்னு யாருன்னு சொல்லுங்க. அங்க யாரு கேக்குறீங்க? அவளுக்கு தெரியாது, கண்ணால கேக்குறாவ. ஆ, என்ன பழக்கம் கண்ணால கேக்குறது? மாப்பிள்ளை உங்களோட பக்கம் மட்டும் யாரா இருக்கும்? முந்தைய பவர் காலத்துல கல்யாணம் பண்ணால் மாப்பிள்ளையை கிழிஞ்ச எடுத்து சரியா ஒரு குழந்தைய வழிதான் எழுதுவாங்க. இப்ப பழைய காலம் தெரியும், அப்படிதான் நடந்த கல்யாணம். இப்ப தாடியை நீளமா விட்டு கட்டுகளை விட்டு இப்ப இப்படித்தான் மாப்பிள்ளையா மட்டும் மாத்தி போட்டானு. சரி, ஆனா இதுவும் நல்லதா இருக்குன்னு. ரைட், வந்தது யாருன்னு சொல்லிட்டீங்கன்னா, கொடுத்தது யார் சொன்னா நான் கண்டிப்பா மற்ற கிஃப்ட் தரேன். ஏன்னா இன்னொரு கிஃப்ட் இருக்கு, இன்னும் நிறைய கிஃப்ட் இருக்கு.
அங்க அங்க அடுத்த காசு கிடக்காங்க கிடக்கா கரியா கரியா தெரியாதா? ரெண்டு முக்கியமான ஆக்கள் பேர் உங்களுக்கு.
அது எங்களுக்கா அவங்க எனக்கா?
ஆமா உங்களுக்கு தான்.
உண்மையாவா?
ஐடியா இல்லையா? சரி கண்ணை மூடுங்க, நான் அவங்களை கூப்பிடுறேன்.
உண்மையாவா?
ஏன்னா அவங்க தான் அந்த மாலையை உங்களுக்கு அணிவிக்கிற சொன்னாங்க.
இங்க இருக்கிறோம்.
இங்கதான் இருக்காங்க. பாத்தீங்களா? இருந்துகிட்டே வா, பார்த்த வேலையை பாத்தீங்களா? கண்ணை மூடுறீங்களா? அவர்கள் கண்ணை மூடுங்களேன். ஆ நீங்களும் கண்ணை மூடுங்க. ஏய், ஆனா பொம்பளை இது ஏமாத்து வேலையா? ஒரு செகண்ட் கூட இல்ல. சரி நீங்க மிக்கி மிக்கி கண்ணை மூடுங்க. மிக்கி மாப்பிள்ளை மூடுங்க, மாப்பிள்ளை மாப்பிள்ளை என்ன மூடுங்க. ஆர்வத்தை பாத்தியா மிக்கிக்கு? சரி நீங்க பூவால மூடுங்க. சரி கொடுத்தாங்க ஓடி வாங்க மாலையை கொண்டு. கரியா கரியா வாங்க. அவ ஒளிச்சு பாக்குறா ஆரது. சரி ஓகே காணும் மிக்கி எடுக்கும். சூப்பர். ஆ போடுங்க போடுங்க, கைதட்டுங்க பாருங்க எல்லாரும். மாப்பிள்ளை முடியுங்க. ஆ சூப்பர். அழக்கூடாது, ஏன் அழுவான்? இவ்வளவு நேரம் சிரிச்சு போட்டே இப்ப அழுவான். சரி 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 அழக்கூடாது. சரி இப்ப யாரு கொடுத்தது? இப்ப யாரு? மாமா அத்தை. சரி இந்த இடத்துல மாமா இல்ல, ரொம்ப மிஸ் பண்றாரு இந்த தருணத்தை. சரி அது சார்பாக தான் மகன் வந்து போட்டிருக்கார். சரி அந்த ஃப்ரேம் கொடுத்துருங்க. சரி மாமா வந்துட்டு ரொம்ப அழகான வார்த்தை எல்லாம் போட்டு ஒரு அழகான ஃப்ரேம் கொடுத்து விட்டுருக்காரு. அழக்கூடாது, மேக்கப் கலைஞ்சா புள்ள ஒரு லட்சம் ரூபாய் மேக்கப் அட்டா புள்ளே. சரி பழைய ஃப்ரேம் என்ன? இப்ப திருமண வாழ்த்துக்கள் கஜி அண்ட் நிஷா என்று போட்டு அகிலம் போற்ற இனிதாய் வாழ்ந்துடுக, மனம் போல் மாங்கல்யம் மன்றத்திலே வாழ்த்துக்கள் மலை போல் பொழிய, மலர் மாலை சூடி மகிழ்வோடு வாழ்க, மாங்கல்ய பந்தம் மாலையிட்ட உறவு மகத்தானது, அது மகிழ்வோடு துணையானது, அழகான வாழ்க்கை அன்பான உலகம், அறிவோடும் அன்போடும் ஆண்டாண்டு வாழ்ந்திடுக, அன்புடன் வாழ்த்தும் மாமா அத்தை குட்டி மச்சான். சரியா? ஹாப்பியா? சரி இப்ப அவைதான் இந்த மாதிரி ஒரு சர்ப்ரைஸ் கொடுத்து உங்களை மகிழ்விக்க நினைச்சது. வார ஹாப்பியா? என்ன சொல்ல போறீங்க? மாமா மிஸ் பண்றீங்களா? சரி ஓகே, வாழ்த்துக்கள். நல்ல உறவு கிடைச்சிருக்கு. சரியா? எப்பயும் இந்த உறவு நீடிக்க வேணும். சரியா? இந்த மாதிரி குட்டி குட்டி பையன்கள் நிறைய பெற வேணும்னு நான் வாழ்த்துறேன். சரியா? ரைட், ஹாப்பி தானே? ரைட்.